பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை பதினாறு. யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். குருத்துவ ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவும் திருச்சபையின் வழியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வல்லமையை கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள். அதே போல் உங்களுக்கு ஜெபிக்க வேண்டுமே என்றால் நான் ஒரு புதிய நம்பரை கொடுத்திருக்கின்றேன். அதில் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் என்னோடு பேசலாம். ஒருவேளை நான் போனை அட்டன் பண்ணவில்லை என்றால் நான் பிஸியாக இருக்கிறேன் என்று அர்த்தம். கண்டிப்பாக நான் அதன் பிறகு நான் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கும் பொழுதுதான் விண்ணகத்தையே அசைக்க முடியும். நாம் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் சிந்தி குரல் எழுப்பக்கூடிய வேளையிலே விண்ணகமே ஆடி போய்விடுமாம். எனவேதான் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே இந்த உலகத்தில் ஆண்டவரை தேடி வரும் பொழுது, கோயிலுக்கு போகும் பொழுது, ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே நாம் நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன் நாம் தகுதி அற்றவர்கள் என இந்த உலகத்தில் நாம் நினைக்கின்றோம்? அப்படித்தானே? உங்களிடம் வந்து யாராவது ஒரு காரியத்தை குறித்து சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீ அழகாக பாட்டு பாடினாய் என்று அவர்கள் சொன்னால் நீங்கள் உடனடியாக உங்களுடைய பதில் என்ன? நானா? நான் வந்து ஒண்ணு அப்படிலாம் பாட்டு பாடலையே, இதெல்லாம் ஒரு குரலா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்க, அப்படிதானே? இது எல்லாருடைய ஒரு வார்த்தையாக இருக்கலாம். அதே போல் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது மற்றவர்களுக்கு பிடித்தென்றால் உங்களை பாரவா பாடா பாராட்டுவார்கள். நீங்கள் உடனடியாக சொல்வீர்கள், இல்லை இல்லை அப்படிலாம் ஒண்ணுமில்லை, இது அந்த அளவுக்கு ஒரு நல்லதாக இல்லை என்று சொல்லி நீங்கள் அப்படியே உங்களை அப்படி பாராட்டுகிறவரிடம் சொல்லிவிட்டு போய்விடுவீர்கள். என்னுடைய வாழ்க்கையிலும் அப்படி நடந்து இருக்கின்றது, உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே போல் நடந்து இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நாம் நினைக்கின்றோம். சிறிய சிறிய காரியங்களில் நாம் தகுதியற்றவர்கள் என்று நாம் நினைக்கின்றோம். இது நல்லதுதான். நீங்கள் எந்த இடத்தில் நீங்கள் தகுதி அற்றவர்கள் என்று நினைக்கிறீர்களோ அந்த இடத்தில் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஒரு காரியங்களை செய்கிறீர்கள், ஆண்டவர் உங்களுக்கு திறமையை கொடுத்திருக்கின்றார் பாடுவதற்கு, ஆண்டவர் ஒரு வேலையை செய்வதற்கு ஒரு திறமையை கொடுத்திருக்கின்றார், ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கின்றார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்றால் அதன் வழியாக கடவுளை மாட்சிப்படுத்த வேண்டும். அதே போல் இறை வாக்கினர்களாக இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆண்டவர் இறை வார்த்தையின் ஞானத்தை கொடுத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். கனவுகளையும் காட்சிகளையும் கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதை கொண்டு கடவுளை பெருமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர நீங்கள் உங்களை பெருமைப்படுத்தி அந்த செல்ஃப் குளோரி என்று சொல்லுவார்கள், உங்களை மேன்மைப்படுத்துகிறவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் தரை மட்டும் தாழ்த்தப்படுவீர்கள். அருமையான இறை வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம் இந்த நாளிலே. திருமுழுக்கு யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வழியை ஆயத்தமாக்க வந்தவர். அவர் யோர்தான் நதியிலே மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது அங்கே பரி பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், போலீஸ்காரர்கள், அங்கே வரி தண்டுபவர்கள், படை வீரர்கள் என்று சொல்லி அநேக பேர் கூடியிருக்கிறார்கள், பொது மக்களும் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களை பார்த்து அவர் சொல்லுகின்றார், லூக்கா நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையிலே, ஏற்கனவே மரங்களின் வேரின் அருகிலே கோடாரி வைக்கப்பட்டு ஆகிவிட்டது, எந்த நேரத்திலும் மரம் வெட்டப்பட்டு தீயில் எரிக்கப்படும் என்கின்ற ஒரு அபிஷேக வார்த்தையை, ஒரு அக்கினியான வார்த்தையை அவர்களுக்கு முன்பாக பேசுகின்றார். அப்பொழுதுதான் அங்கு இருந்த மக்கள் அவர்களுடைய தகுதியற்ற நிலைமையை உணர்ந்து கொள்கிறார்கள். பிரியமானவர்களே, அந்த வார்த்தையை அவர்கள் கேட்கும் பொழுது அவர்களுக்குள் இருந்து அந்த வார்த்தை வேலை செய்ய ஆரம்பித்தது. அவர்களுடைய அந்த பலவீனத்தையும், இந்த உலகத்தில் அவர்கள் இறந்து போவார்கள், மரித்து போவார்கள், காற்றடித்து செல்லப்பட்ட ஒரு பதரை போல் இருப்பார்கள், எளிதில் மாய்ந்து போகக்கூடிய ஒரு புகையை போல் அந்த வாழ்க்கை இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டபடியினால் அங்கே சொல்லுகிறார்கள். அப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கூட்டத்தில் இருந்த மக்கள் திருமுழுக்கு யோவானை குறித்து கேட்டார்கள். வாசித்து பாருங்கள், லூக்கா மூன்று பத்திலே அங்கு சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்திட கூட்டத்தினர் அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அவர் மறுமொழியாக, இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும் என்று அறிவுரை சொல்லுகின்றார். சாதாரண மக்கள், உன்னிடம் நீ ஏராளமான துணிமணிகளை வைத்திருக்கின்றார், வெரி காஸ்ட்லியான பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை வாங்கி வைத்திருக்கின்றார், பெரிய வேலை விலை மதிப்புக்குரிய கோட்டை போட்டிருக்கின்றார், நீ பிரேஸ்லெட் போட்டு தங்க நகைகளை போட்டு காஸ்ட்லியான ஐபோனை வைத்துக் கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாயே, இது எதற்கு உனக்கு? இதை நீ கொண்டு மோட்சத்திற்கு போக முடியுமா? உன்னிடம் இரண்டு இருந்தால் ஒன்றை மற்றவரிடம் கொடுத்து விடு என்று அவர் சொல்லுகின்றார். உணவு இல்லாதவர்களுக்கு உணவை பகிர்ந்து கொடு என்று சொல்லுகின்றார். அதை கேட்டவுடனே இன்னொரு குழுவினர், வரி தண்டுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள், போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி திருமுழுக்கு யோவானிடம் கேட்கிறார்கள். அவர் அவருக்கு சொன்னார், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள் என்று. நீங்கள் வரி வசூலிக்க கூடியவர்கள் அப்படித்தானே, ஏன் மக்களை ஏமாற்றி பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய் வாங்கி நீங்கள் உங்களுடைய பாக்கெட்டை நீங்கள் நிரப்புகிறீர்கள், உங்களுடைய குடும்பத்தினர் வயிற்றை நிரப்புகிறீர்கள் என்றும் அவர் கேள்வியாக கேட்கின்றார். அந்த காரியத்தை விட்டு விடுங்கள். இப்பொழுது பாருங்கள், எல்லா இடத்திலும் அவர்கள் கோயிலுக்குள்ளும் கூட இருபது சதவிகிதம் வாங்குகிறார்களாம். பிரியமானவர்களே, ஒரு சகோதரர் என்னோடு பகிர்ந்து கொண்டார். கோயில்ல ஒரு புரோகிராம் நடக்கிறது என்றால் ஒரு பாட்டு குழுவினரையோ அல்லது நாடக குழுவினரையோ கூப்பிட்டுகிறார்கள் என்றால் முதலில் அவர்களிடம் கமிஷன் பேசுவார்களாம். இருபது பர்சன்டேஜ் நீ கொடுத்துடுவியா என்று சொல்லி. யாருடைய பணம்? கடவுளுடைய பணம். அதை எடுத்து நல்லா இருக்க முடியுமா? நாசமாகத்தான் போவார்கள் அப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை கடவுள் சும்மா விட மாட்டார். யாராக இருக்கலாம், ஜேசுகுமாராக இருக்கலாம், அல்லது எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கலாம். கடவுளுடைய பணத்தை தொடுகிறவன் அவர் கடவுளை தொடுகிறான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தால ஒரு குழு வருகிறார்கள் பாருங்கள், படை வீரர்கள் அங்கே நிற்கிறார்கள், போலீஸ்காரர்கள், படை வீரர்கள். அவரை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை எங்களுக்கும் சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? யாரிடமும் லஞ்சம் வாங்காதீர்கள், யாரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்கள் ஊதியமே போதும் என்று சொல்லி இருங்கள் என்றும் படை வீரர்களுக்கும் போலீஸ்காரர்களுக்கும் அவர் அறிவுரை கூறினார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அப்பொழுதே லஞ்சம் வாங்கி கொண்டிருந்திருக்கிறார்கள். இப்போ லஞ்சம் வாங்கக்கூடிய போலீஸ்காரர்களை பார்க்கின்றோம், வாகனங்களை சோதித்து அறியக்கூடியவர்களை பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் அரசாங்க அலுவலகங்களிலே லஞ்சம் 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 என்று சொல்லி இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லி இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மற்றவர்களை ஏமாற்றும் பொழுது, மற்றவர்களை ஏமாற்றி அச்சுறுத்தி பணத்தை பறிக்கும் பொழுது அந்த பணத்தோடு அவனும் அவனுடைய குடும்பமும் நரகத்திற்கு போகும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
மனமாறுங்கள் அன்பார்ந்தவர்களை. யாராக இருக்கலாம், ஆண்டவர் உங்களுடைய வயிற்றை நிரப்பா நிறைப்பார். உங்களுடைய ஊதியம் மட்டும் போதும் என்று சொல்லி நீங்கள் இருங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய வல்லமையும் ஆண்டவருடைய பலத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் திருமுழுக்கு பெற்றிருக்கலாம், நீங்கள் உறுதி பூசல் பெற்றிருக்கலாம், நற்கருணை நாதரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் வாங்கி கொண்டு இருக்கலாம். மனம் மாறாமல் இருந்தால் நீங்கள் உண்மையிலே தகுதி அற்றவர்கள்தான். நீங்கள் மனம் மாறி உங்களை ஆண்டவருக்கு முன்பாக வந்து தாழ்த்தி ஒப்பு கொடுத்து, இயேசுவே நான் தகுதி அற்றவன் என்று சொல்லி நமது திருமுழுக்கு யோவானை போல அவருடைய மிதியடி வாரை கூட அவிழ்க்க நான் தகுதி அற்றவன் என்று சொல்லி செபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை தேடி வருவோம். யோவான் மூன்று முப்பதில் சொல்லப்பட்டு இருக்கிறது, அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய செல்வாக்கு குறைய வேண்டும், ஆண்டவருடைய செல்வாக்கு உங்களுடைய குடும்பத்தில் வளர வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் தகுதி உள்ளவர்களாக மாற முடியும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் செய்த தவறுகள், ஏமாற்றிய காரங் காரியங்கள், மற்றவர்களை ஏமாற்றி லஞ்சம் வாங்கி இருக்கலாம், பேங்கில் லோன் வாங்கி ஏமாற்றி இருக்கலாம், கவர்மெண்டில் லோன் வாங்கி ஏமாற்றி இருக்கலாம், அதே போல் மற்றவர்களுக்கு உணவு கொடுக்காதபடி ஏமாற்றி இருக்கலாம், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். சாதாரண மக்களாய் இல்லாமல் இயேசுக்கு உகந்த மக்களாக மாறுவோம். அவருடைய பிள்ளைகளாக மாறி அவரிடம் மனதுருக்கத்தோடு இந்த நேரத்தில் சில மணி துளிகள் நாம் செபிக்கலாம். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரை மனக்கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காகவும் நீர் கொடுத்த செய்திக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினம் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகின்றீர். உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தைகளை கடைபிடித்து உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ நாங்கள் முடிவு செய்து நடக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே திருமுழுக்கு யோவானை போல நாங்களும் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவே, உமது செல்வாக்கு வளர வேண்டும், எங்களுடைய செல்வாக்கு குறைய வேண்டும். உமக்கு முன்பாக வந்து நிற்கவே நாங்கள் தகுதி அற்றவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் தகுதி உள்ளவர்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை நீர் மாற்றுகின்றீர். ஆண்டவரே, யாரையாவது ஏமாத்தியிருந்தால் எங்களை மன்னித்திடுவீராக. யார் மீதாவது பொய் குற்றம் சுமத்தி அவர்களுடைய பொருள்களை நாங்கள் பறித்திருந்தால் திருப்பி கொடுக்கக்கூடிய மனநிலையை கொடுப்பீராக. யாருக்காவது உணவு கொடுக்காதபடி, இருப்பவற்றை பகிர்ந்து கொள்ளாதபடி இந்த உலகத்தில் நாங்கள் அலைந்த நாட்கள் உண்டு. மனமாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர். இனி எல்லா நாட்களிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மகனாக மகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னிமரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.